அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சர்வதேச மகிழ்ச்சி தினம், உலக மகிழ்ச்சி தினமாக 365 நாளும் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு சர்வதேச தினம், உலக தினம்னு கொண்டாடுறாங்க. அதனால அதை 365 நாளாக திங்கள், செவ்வாய், புதன், ஜனவரி, பிப்ரவரின்னு சொல்கிறதுக்கு இப்படி கொண்டாடுறதுனால அது ஒரு பெரிய ஆட்சேபனையான கருத்து இல்லை. உலக சர்வதேச மகிழ்ச்சி தினம் அப்படிங்கும்போது நமக்கு பல இன்ப துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள் லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் வருது. அது எல்லாத்தையும் மறந்து சர்வதேச மகிழ்ச்சி தினத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். இனம், மதம், மொழி, மாநிலம், மாகாணம், மாவட்டம், அதேமாரி நம்ம எல்லாத்தையும் மறந்து நம்ம ஒருமித்த ஒரே நாட்டுக்கு ஒரு தாயின் புதல்வர்களாக நினச்சிட்டு மனம், மொழி, இனம், மதம் பிரிப்பு பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்து நல்லாட்சி செய்யறதுக்கு நாமும் உறுதுணையாக இருக்கணும்னு இந்த மகிழ்ச்சி தினத்தில் எல்லாரையும் மகிழ்ச்சியோடு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இன்றைக்கி சர்வதேச சிட்டுக்குருவிகள் தினங்கிறான். அதை நினைக்கும் போது சிட்டுக்குருவி இப்படி கையால் தூக்கினா பஞ்சு மாரி இருக்கும். 15 கிராம் கூட வெயிட் இருக்காது. அது வந்து இயற்கையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடியது. சிட்டுக்குருவிகள் வந்து அவ்வளோ பஞ்சு மாரி அவ்வளோ பிரிஸ்காக அதுகள்கிட்ட பிரிஸ்க்கு கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் வாசலில் அரிசி மாவு தான் கோல மாவு போடுவாள். இப்போ எல்லா கலாச்சாரங்களும் மாறிண்டு வருது. இப்போ உலக தேச சர்வதேச சிட்டுக்குருவிகள் தினங்கும்போது நம்ம சிட்டுக்குருவிகளை பாதுகாத்து ஆகணும். சிட்டுக்குருவிகளோட இனம் வந்து ரொம்ப அழிஞ்சு போயிட்டுருக்கு. அதுக்கு கரெக்டாக அந்த டவர் வருது பாருங்க. செல்லுக்காக நிறைய அங்கங்கே டவர் அங்கங்கே இன்ஸ்டால் பண்ணிடுறான். அந்த டவரோட பாதிப்பு சிட்டுக்குருவிகள் வந்து அழிஞ்சு போயிடுறது. அதோட பாதிப்பு அது magnetic power, electricity, electronics power அதில் வந்து அதுக்கெல்லாம் நாளடைவில் அழியிறதுன்னு ஒரு கருத்து சொல்கிறா. எனக்கு எந்த அளவுங்கிறது தெரியல. இருந்தாலும் சிட்டுக்குருவிகள் அவ்வளோ ஒரு மென்மையான, யாருக்கும் தெலுங்கு பண்ணாது. முன்னெல்லாம் அரிசி மாவில் தான் கோலம் போடுவாள் வாசலில். எனக்கு தெரிஞ்சு ஒரு 35-40 வருஷம் முன்னாடி கோலமாவு போட்டால் கோலத்தை அழகாக சிக்கு சிக்கு சிக்கின்னு கத்தின்ட்டு எல்லா குருவிகளும் கூட்டமாக வந்து அந்த கோலத்தில் அரிசி மாவை சாப்பிடும். எறும்புகளோ இதர ஜீவனங்களோ சிற்றினங்கள் சிற்றுயிர்கள்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு தான் அந்த காலத்தில் கோலம் போட சொன்னாங்க. இப்போ நம்ம நவீன உலகத்தை பேசுகிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு டாபிக் வச்சு தான் பேசணும். இப்போ எல்லோரும் ஆற்றுலேயே சாமிக்கு கோலம் போடுறதுக்கு ஒரு ஸ்டிக்கரை போட்டுடுறா, முடிஞ்சால் ஈர துணியை துடைக்கிறா, வாசலில் சென்னை கொஞ்சமாவது ஜலம் தெளிச்சுட்டு முன்னெல்லாம் சாணி தெளிப்பா. இப்போ வந்து 5வது பிளாட்டில் இருந்துன்னு சாணி கரைச்சி தெளித்து அதெல்லாம் நடக்காது. அட்லீஸ்ட் ஒரு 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 சொம்பு, ஒரு சொம்பு வேண்டாம், ஒரு ரெண்டு ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணியை தெளிச்சுட்டு நல்லா மூழ்கிட்டு மாவால் ஒரு கோலம் போட்டோம்னா அதில் இருக்கிற விசேஷம் எதுலேயும் கிடையாது. சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இப்போ சாஸ்திரம் பார்க்குறவா எல்லாமே தேஞ்சு போயிடுது. இப்போ எல்லோரும் ஸ்டிக்கர் ஒட்டுறா, இது பண்ணிகிட்டு இருக்கா நிறைய. அதை பற்றி நம்ம இன்னொரு சாப்டரில் பேசுவோம். இருந்தாலும் இது வந்து சர்வதேச மகிழ்ச்சி தினத்தையும் நல்லா எல்லாரும் நமக்கு ஆயிரம் இன்னல்கள், கஷ்டங்கள், கவலைகள் இருக்குது, இருக்க தான் செய்யறது, இல்லைன்னு சொல்லுவேன். சர்வதேச மகிழ்ச்சி தினத்தை எல்லாரையும் இனம், மொழி, மதம் கடந்து நாமெல்லாம் இந்தியர்கள், பாரத தாயின் தவப்புதல்வர்கள் நினச்சிட்டு எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். ஒற்றுமையாக நாட்டின் வளர்ச்சிக்கு நம்மளால் முடிஞ்சது செய்யணும். தீமைகள் எதுவும் செய்யக்கூடாது நாட்டுக்கு. அதேமாதிரி சிட்டுக்குருவி வளர்க்குறதுக்கு டவர்ஸ்லாம் ரொம்ப போகுது. அதை கவர்மெண்ட்டு தான் ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ எல்லோரும் தொட்டாலே ஒரு ஆற்றுல 3 செல்லு 4 செல்லு வச்சுட்டுருக்கா. அது வந்து 50,000லேருந்து 1 லட்சம் 2 லட்சம் ரூபா செல்லு வரைக்கும் இப்போ வச்சுக்கிறா. அது வந்து இப்போ ஃபேஷனாக போயிடுச்சுன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. செல்லுனாலே பாதி வந்து சிட்டுக்குருவிகள் அழியிறதுங்கிறா. அதை காக்க அரசு தான் கடமை எடுத்துக்கணும். நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவள் பிஸ்னஸுக்காக பண்ணினா கூட இப்போ செல் டவர் கிடைக்கலன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிறா. பஸ்ஸில் போகுது செல் கிடைக்கலங்கிறா. வீட்டுக்கு அதை ஃபுல்லாக பஸ்ஸில் போகிறதுக்குள்ளேன்னு பேசிடுறான். செல்லு அடிச்சிருந்தா முன்னெல்லாம் செல்லுங்கிறது உட்காந்த இடத்துல பேசுறதுக்காக தான். லேண்ட்லைன்னா அங்கே அது கிட்டக்க போய் பேசணும். இப்போ அதுக்கிட்ட போய் பேசுறது இல்லை, கிட்டக்கு கையிலேயே வச்சுன்னு பேசுகிறா. ஆனால் இப்போ என்ன பண்ணுறா, லேண்ட்லைன்லாம் எட்டி நடந்து போகன்றிருக்கேன்னு செல்லு வச்சுருந்தது காலம் போக அது வந்து பக்கத்துலேயே கையிலே எடுத்துன்னு பேசிக்கலாம்னு வச்சது போக இப்போ செல்லு எடுத்துருந்தானா வாசலுக்கு போயிடுறா. என்னவோ இப்போ சிதம்பரம் ரகசியம் பேசுகிறாப்புல ஒன்றுமே இருக்காது. அது ஏதோ தூக்கிட்டு வாசலுக்கு ஓடுவா, இல்லை கல்லைக்கு ஓடுவா. டவர் நன்னாவே கிடைக்கும், டவர் கிடைக்காதுன்னு வந்தேன் அப்படின்னு நமக்கு ஒரு சாக்கு பத்து வாழ்க்கை சொல்லுவாள். அப்படிலாம் இது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. நவீன உலகம், விஞ்ஞான வளர்ச்சியில் எல்லாமே தேஞ்சின்னு இருக்குது. நம்ம கலாச்சாரங்கள்லாம் தேயிறது. அது ஒரு பக்கம் கவலைப்பட்டால் கூட இருந்தாலும் இப்போ சர்வதேச மகிழ்ச்சி தினத்தையும் கொண்டாடுவோம். சர்வதேச சிட்டுக்குருவி தினத்தையும் நம்ம கொண்டாடி சிட்டுக்குருவிகள்லாம் வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு மேலே முன்பக்கம் பொந்து கிந்து ஒரு ஒரு பறவை எல்லாம் வைப்பா, கட்டுவா. வீட்டில் முடிஞ்சால் சிட்டுக்குருவிகளுக்கு ஒரு ஒரு தொட்டி மாரி கட்டி வைக்கெல்லாம் வச்சு அங்கே நடமாட்டம் இருந்ததுன்னா அங்கே வச்சோம்னா நம்மளும் சிட்டுக்குருவியை அழிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வளர்க்குறதுக்கு வழி இருந்தால் தேடணும். இந்த ஒரு சின்ன ஜீவன் அது அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் இனிமேல் எப்போ பார்க்க போகிறோங்கிறது தெரியல. அந்த உயிரினமும் அழியாமல் நாட்டை விட்டு அழிஞ்சு போகாமல் பாதுகாக்க வேண்டிய நம்ம ஒவ்வொருவரோட தலையாய கடமை. நான் குற்றம் குறை நிறைய சொல்கிறாப்புல இருக்கும். அது உண்மையை பாருங்க, தப்பு இருந்தால் சொல்லுங்க. நன்றி. Ramaswamy from Kumbakonam camp at Kovai. Thank you.